எதன் அடிப்படையில் தம்பி அஜித் குமார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு வண்டியில் வச்சிட்டு போன நீ அங்கிருந்து இதுவரை வண்டி ஓட்டிட்டு வந்த நீ அதை பின்னாடி நாயிட்டு வச்சுட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது அஜித் குமாரை தனியாக அழைத்து சென்று அடித்து விசாரிங்கள் என்று உத்தரவிட்டவன் தெரிய வேண்டியது ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து இந்த காவல்துறை விசாரிக்கல இதுவரை ஏன் விசாரிக்கல இதுவரை ஏன் அவர் கைது செய்யல அவன் செத்த பிறகு செத்த பிறகு அடுத்த நாள் எஃப்ஐஆர் போடுற காவல்துறை உலகத்தில் காவல்துறை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காவல்துறை அஜித் குமார் அவர்களின் மீது குற்றச்சாட்டை வைத்த பெண் நிகிதா என்கிற அந்த பெண் யாராவது தன் முகத்தை மறைத்து பேசியது உண்ட இவர் என் நகையை திருடிவிட்டார் என்று சொல்ல வருகிற பெண் துணிந்து ஊக இடத்திலே பேட்டி கொடுக்கும் போது முகத்தை மறைத்துக்கொண்டு பேட்டி கொடுக்க பெண்மகள் நேர்மையானவர்கள் உண்மையிலேயே நகையை இழந்திருந்தால் முகத்தை மறைக்காது என்னுடைய நகையை இப்படி நான் இந்த வண்டியை எடுத்து விட சொன்னேன் வண்டியிலே நகை வைத்திருந்தேன் அவர் எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று நேரடியாக சொல்ல வேண்டியதான எதற்காக முகத்தை மறைக்க வேண்டும் ஏன் இந்த தான் நிகிதா என்கிறது இந்த பெண் தான் என்று தெரிந்த உடனே பல நூறு பேர் இவள் எனக்கு வேலை வாங்கி தருகிறேன் என்று ஆறு லட்சம் வாங்கி ஏமாற்றினாள் என்று பத்து லட்சம் வாங்கி ஏமாற்றினாள் என்னுடைய தம்பி என் அன்பு இளவல் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக்கின் உடைய கட்சியின் நிறுவன தலைவர் திருமாறன் சொல்கிறார் என்னை தீர்மானம் செய்து ஒரே நாளில் ஏமாற்றி விட்டார் இவ்வளவுக்கும் அவன் ஒரு சாதாரண ஆள் கிடையாது போற போக்கில் ஏமாற்றி விட்டு போற அளவுக்கு எளிய மகனும் இல்லை அவன் படித்தவன் இந்த நாட்டில் நன்கு அறியப்பட்ட ஒரு அரசியல் இயக்கத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தலைவனே ஏமாற்றப்பட்டிருக்கிறான் அவன் பத்து லட்சம் வாங்கி கொண்டுதான் அந்த பொம்பளை என்னையும் விட்டால் என்னையும் குடும்பத்தையும் நிம்மதியாக விட்டால் என்று பேட்டி கொடுக்கிறான் எண்ணற்ற குற்றச்சாட்டுகள் இப்போது வெளிவருகிறது அந்த பெண் மீது எல்லா குற்றச்சாட்டுகளும் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கையிலே என்னரும் பெற்றோர்களே ஒரு வழக்கிலேயாவது அந்த பெண்ணை கைது செய்து விசாரித்து சிறைபிடித்தார்கள் என்று செய்தி படுத்தீர்களா இல்லை அப்ப இவ்வளவு பேர் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் ஒரு பெண்ணால் என்ன துணிவில் அவர் அதை செய்திருப்பார் காவல் நிலையம் வரைக்கு போய் குற்றப்பதிவு நடந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை காரணம் என்ன எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள் ஒருமுறை கூற அவர் கைது செய்யப்பட்டார் சிறைப்படுத்தப்பட்டார் என்று வரவில்லை ஒருவரை ஏமாற்றினால் சரி எதிர்பாராத ஏமாற்றம் இருவரை சரி திரும்ப திரும்ப இதே வேலையாக வைத்த அந்த பெண்மகள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார் ஏன் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை சமூகத்தில் மிகப்பெரிய குற்றத்தை செய்து தொடர்ந்தாக அப்பாவி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிற ஒரு பெண் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை காரணம் என்னவாக இருக்க முடியும் மக்களை ஏமாற்றி வாங்கிய காசில் யார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பங்கு கொடுத்திருப்பார் அதுதான் நடந்தது அதே பெண் அதே பெண் தம்பி அஜித் குமார் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் என்னுடைய நகை ஒருவர் பத்து பவன் என்றார் ஒருத்தர் அஞ்சரை என்கிறார் ஒருத்தர் ஒன்பது என்றார் அது உண்மையிலே நகை இருந்தா தானே உள்ள எவ்வளவு நகை எவ்வளவு இருந்தது உண்மை தெரிய வரும் சும்மா ஒரு வார்த்தை பத்து பவன் நகை பத்து பவன் நகை எந்த காவல் நிலையத்தில் சென்று முறைப்படி அவர் புகார் அளித்தார் பதில் உண்டா இல்லை வழக்கம் என்ன என்னுடைய நகையை இந்த வண்டியில் வைத்திருந்தேன் காரை பின்னுக்கு எடுத்து வைக்க சொன்னேன் அவர் வைத்த இடத்தில் திருப்பி வந்து பார்த்தேன் நகையை காண நீ மருத்துவமனைக்கு போனால் அங்கேயே போனால் அந்த நகல் எடுக்க கதிர்வீச்சு படம் எடுக்கும் போது அது ஸ்கேன் எடுக்கும்போது அவர்கள் கழட்டி வைக்க சொல்லி அதை எடுத்து விட்டு திருப்பி மாட்டி கொடுத்து விடுவார்கள் நம்ம ஒண்ணு புதுசா மருத்துவமனைக்கு போகல காவல் நிலையத்துக்கு போகலையே ஆனால் மருத்துவமனைக்கும் போகல கோயிலுக்கு வழிபட போகிற போது வீட்டில் இருக்கிற எல்லா நகையும் கழுத்தில் போட்டுக்கொண்டு போவதா நம்முடைய பெண்களுக்கு வழக்கம் ஆனால் கோயிலுக்கு வழிபட போகும்போது அதுவும் பெண் தெய்வம் எங்கள் தாய் காளியின் கோயில் அங்கே போகிற போது கழுத்தில் நகையை கலட்டி வேண்டிய அவசியம் ஏன் வந்தது இவ்வளவு நகை மேல அக்கறை இருக்கிற நீ என்ன மயத்துக்கு வண்டியில் வச்சிட்டு போன நகைக்காக உயிரே எடுக்கிற அளவுக்கு அந்த உயிர் நகை உயர்ந்தது என்றால் கழுத்துல நீயோ உங்க அம்மாவும் மாட்டிக்கிட்டு ஏன் போகல ஏன் போகல நீ அங்கிருந்து இதுவரை வண்டியை ஓட்டிட்டு வந்த நீ அதை பின்னாடி நாயிட்டு வச்சுட்டு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது அதுக்கு ஒரு ஆள வச்சு நீ பெரிய நட்சத்திர விடுதிக்கு உணவு விடுதிக்கு சாப்பிட போகல ஒரு ஜவுளி கடை நகை கடைக்கு போகல அங்க காரை பின்னுக்கு எடுத்து விடுறதுக்குன்னே ஒரு பணியால் நிப்பா வந்தது பின்னாடி எடுத்து விடுங்கன்னு சொல்றதுக்கு நீ சாம்பி மடம் வந்திருக்க நீ ஒழுங்கு மரியாதையா கார் எடுத்து உள்ள விட்டு அப்புறம் அம்மா கூட்டிட்டு சாமி கூட போயிருக்க வேண்டியதானே இந்த கேள்வி கேட்ட பதில் இருக்கு இல்ல சரி நீ எந்த காவல் நிலையத்தில் சென்று முறையிட்டாய் எந்த காவல் நிலையத்தில் சென்று வழக்கை பதிவிட்டீர்கள் குற்றத்தை பதிவு செய்தீர்கள் எந்த காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவானது அவன் செத்த பிறகு செத்த பிறகு அடுத்த நாள் எஃப்ஐஆர் போடுற காவல்துறை உலகத்தில் அது உண்டா அது இங்கேதான் உண்டு அது யாருடைய காவல்துறை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காவல்துறை அப்பா எதன் அடிப்படையில் தம்பி அஜித் குமார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது குற்றப்பதிவு செய்யப்பட்டு எஃப் போடப்பட்டு அதன் பொருட்டு அதன் காரணமாக அழைத்து வந்து உண்மையிலேயே இந்த நகை இந்த என்று இவர்கள் புகார் அளிக்கிறார்கள் என்று முறைப்படி அழைத்து சென்று காவல் நிலையத்தில் விசாரிக்கப்பட்டதா இல்லை சீருடை அணியாத காவலர்கள் சீருடை அணியாத காவலர்கள் ஐந்து பேர் மாவட்ட காவல்துறை அதிகாரி எஸ்பிக்கு அவர் உத்தரவிட்டாரா அல்லது டிஎஸ்பி அல்லது டிஎஸ்பி உத்தரவிட்டாரா யார் உத்தரவிட்டது இந்த சிறப்பு காவல் படைக்கு நீங்க போய் விசாரியுங்கள் என்று யார் உத்தரவிட்டது இதுதான் நமக்கு தெரிய வேண்டியது இந்த இடத்தில் எவன் முதல் குற்றவாளி என்பது நமக்கு தெரிய வேண்டியது இந்த காவலர்களை சிறப்பு காவல் படையை சார்ந்த ஐந்து பேர் அனுப்பி அஜித் குமாரை தனியாக அழைத்து சென்று அடித்து விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டவன் எவன் அதுதான் இங்க தெரிய வேண்டியது அது யார் நீ முறைப்படி அவரை அழைத்து சென்று உங்கள் மீது குற்ற வழக்கு இருக்கு விசாரணைக்கு வாருங்கள் என்று அழைத்து சென்று காவல் நிலையத்தில் வாய்த்து தான் கோயிலுக்கு பின்னாடி ஒரு இடத்தில் கொண்டு போய் வைத்து வைத்து அடித்து அடித்து துன்புறுத்தி விசாரிக்க கூடிய நிலைமைக்கு தள்ளையது யார் இவ்வளவு அவசர அவசரமாக அடித்து விசாரித்து அந்த நகையை மீட்க வேண்டிய நெருக்கடி யார் தந்தது யார் வந்தது முக்கியத்துவம் வாய்ந்த பெண் இந்த பெண் யார் எழுத்து மூலமாக புகார் வேகமாக தீவிரமாக மிக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏன் வந்தது முக்கியத்துவம் வாய்ந்த பெண் இந்த பெண் யார் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் உயிரே போயிருக்கிறது நீங்கள் கொடுத்த குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா விசாரிக்க வேண்டும் வாங்க உண்மையிலே நகையை வைத்திருந்தீர்களா இல்லையா பேசணும் வாங்க இவ்வளவு பேர் உங்கள் மீது புகார் சொல்கிறார்கள் நீங்கள் வேலை வாங்கி தருவதாக நீங்களும் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டீர்கள் என்று திருமணம் செய்து ஏமாற்றி விட்டீர்கள் என்று இவ்வளவு பேர் புகார் சொல்கிறார்கள் உங்களை போல முகத்தை முகத்தை திறந்து வைத்து நான் சொல்கிறேன் என்று ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு முன்னால் புகார் அளிக்கிறார்கள் வாருங்கள் என்று ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து இந்த காவல்துறை விசாரிக்கல இதுவரை ஏன் விசாரிக்கல இதுவரை ஏன் அவர் கைது செய்யல ஏன் செய்யல ஏன் செய்யல அவரிடத்தில் கைது செஞ்சு ஒரு வாக்குமூலத்தை ஏன் பெறல என்ன நடந்ததுன்னு கோயமுத்தூர்ல அவரும் அவங்க அம்மாவும் இருக்கும்போது ஒரு விடுதியிலே பார்த்த தம்பிகள் இந்த காரை சிறைபிடித்து வைக்கிறார்கள் நீங்க வலையொலியில் இருக்குது குரல் செய்தி காவல்துறைக்கு சொல்லுகிறார்கள் அஜித் குமார் கொலையில் இந்த மரணத்திலே தேடிக்கிட்டு இருக்க பெண் இங்க இருக்கிறாங்க இந்த இங்கே சிறைபிடிச்சு வச்சிருக்கோம் இந்த வண்டி என்ன அதை திருப்பி அதை விட்டுவிடுங்கள் அந்த வண்டி என்று சொன்னதை யார் எதுக்காக விட்டீர்கள் இதுவரை அந்த பெண்ணை பத்திரமாக பாதுகாத்து கைது செய்யாமல் காரணம் என்ன ஒரு குற்றவாளி இந்த சமூகத்தில் பல பேரை நம்பிக்கை கொடுத்து வேலை வாங்கி தருகிறேன் குறிப்பாக அரசு வேலை வாங்கி தருகிறேன் என்று எனக்கு முதல்வரை தெரியும் துணை முதல்வரை தெரியும் அவரை தெரியும் என்று பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து பணத்தை வாங்கி ஏமாற்றி இருக்கிறார் என்று தெரிந்தும் அவர் மீது கைது செய்து நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்ன நடக்குது இந்த அஞ்சு பேர் அடித்து கொண்ட அஞ்சு பேர் அவர்களே இந்த முடிவை அல்ல அவர்களே போய் அஜித் அடிச்சு விசாரிக்கணும் மிளகாப்பொடியும் மிளாப்பொடியை சித்திரவதை செஞ்சு அவன் அப்படி அவங்களுக்கு அவங்க எடுத்த முடிவு அல்ல யாரு சொல்லி யாருடைய உத்தரவின் பெயரில் அவர்கள் அங்கு சென்று அஜித்தை அடித்து கொலை செய்தார்கள் இதுதான் கேள்வி எந்த அதிகாரி சொன்னவன் யார் அப்ப நீ இவர்களை கைது செஞ்சு இடைக்கால பணிநீக்கம் செய்து அந்த உண்மையான குற்றவாளியை நீ ஏன் காப்பாத்த துணிக்கிறார் அவர் நேரடியாக தலையிட்டு இங்கே இவ்வளவு தூரம் அடிச்சு சித்திரவ செஞ்சு விசாரிக்கிற அளவிற்கு இந்த பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவை ஏன் வருது இப்படி எல்லா குற்ற வழக்கிலையும் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா எடுத்திருக்கிறதா யாரிடத்தில் பதில் இருக்கிறது ஒரு நேர்மையான தெரியாம நடந்துருச்சு தெரியாம நடந்துருச்சு என்ன பண்ணணும் குற்றத்தில் சம்பந்தப்படுத்தப்பட்டவன் எவனா இருந்தாலும் உடனடியாக பணி நீக்கம் உடனடியாக சிறைப்படுத்தல் செய்திருக்கணும் ஆனா அதை விட்டுட்டு ஆட்கள் அனுப்பி பேரம் பேசி உனக்கு எவ்வளவு தர நிவாரணம் தர்றேன் அவ்வளவு தர்ற இது தரு மூணு செண்டு தர்றேன் முக்கா சென்று தர்றேன் அரை செண்டு தரேன் கால் செண்டு தரேன் டே உங்கள புதைக்கிறது தாண்டா அந்த மூணு செண்டு வரைக்கும் உங்கள புதைக்கிறது பயனுங்களா ஏ என்ன கொடுமை பாரு அப்பவே நீ குற்றவாளி நீ நேர்மையற்றவன் நேர்மையற்றவன் உலகத்துல ஒரு தலைவனா எப்படி இருக்கும்னு பாருறா எங்க தாத்தா காமராஜர் முதலமைச்சரா இருக்கும்போது அக்கா மகன் ஜவஹர் மேல ஒரு கொலை வழக்கில் அவரும் சேர்க்கப்பட்டு குற்றவாளி அவரும் கொலை வழக்கில் தொடர்பு இருக்கிறாருன்னு பெத்த தாய் செத்து போனாடா கொல்லி வச்சுக்கிட்டு இருக்கா பெத்த தாய் முதலமைச்சர் கொல்லி வச்சுக்கிட்டு இருக்காரு பக்கத்துல காவல்துறை மந்திரி இன்னொரு தாத்தேன் கக்க கக்கன் ஜவஹரை கைது செஞ்சிட்டே கேக்குறாரு எங்க தாய்க்கு கொல்லி வச்ச இடத்துல ஐயா அக்கா மகன் ஜவஹர் அக்கா மகன்னா ஜவஹரை வெற்றி கக்கன்னு கக்கன் சொந்த அக்கா மகனா இருந்தாலும் நேர்மையான நடவடிக்கை எடுக்க அவன் தாண்டா தலைவன் இந்த நாட்டில் நீ யாரோ ஒரு பொம்பளைக்காக அடிச்சு கொண்டுட்டு கொன்ன சொன்ன அவன் மேல நடவடிக்கை எடுக்கல அவன் பாதுகாப்பா இருக்கான் எப்படி இருக்கு என் தம்பி தங்கைகளுக்கு நான் சொல்றேன் அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்களுக்கு சொல்றேன் இந்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் காவல்துறையில் உயர் அதிகாரிகளை எவரவர் குற்றவாளி குற்ற பின்னணி எவன் அக்யூஸ்ட் இருக்கான் பாரு அயோக்கிய எவன் நல்லவில்ல நேர்மேற்றவன் எவன் ஊழல்ல லஞ்சத்துல ஈடுபடுவான் எவன் கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிப்பான் எவன் இந்த மாதிரி வேலைகளை செய்வானோ அவனே உயர் பதவியில வைப்பான் இதாண்டா திராவிட ஆட்சி திராவிட மாடல் ஒரு நேர்மையாளனை கூட உயர் பதவியில் வைக்காது தனக்காக குண்டா சடியால் வேலை செய்யற எவனவன் இருக்கான அந்த அதிகாரியை தான் உயர் பதவியில் வைக்கும் அதனாலதான் இப்படிப்பட்ட கேடுகள் எத்தனை கேள்வி இது வரை இது வரை அது கேட்டாங்க பாரு சிபிஐ விசாரணை கேட்கிறோம் இது மாதிரி ஒரு சீட்டிங் இது மாதிரி ஒரு ஏமாற்று உலகத்தில் இருக்க முடியாது நீங்க பார்த்திருப்பீங்க எத்தனை வழக்குகளை இந்த மத்திய புலனாய்வுக்கு சிபிஐக்கு மாத்திருக்கிறாரு எந்த வழக்கில் நியாயம் கிடைக்க கிடைக்கப்பட்டிருக்கிறோம் சிபி விசாரிச்சு உண்மையை சொல்லிருக்கேன் என்று ஒரு வழக்கில் சொல்லுங்க பா மாநில உரிமை பேசியவர்கள் மாநில சுயாட்சி பேசியவர்கள் மாநில உரிமை காவல்துறை மாண்புமிகு தமிழக முதல்வரின் கட்டுப்பாட்டின் கீழே அவருடைய அதிகாரத்தின் கீழே இயங்கக்கூடிய துறை காவல்துறை தன்னுடைய காவல்துறை தனக்கு கீழே இயங்கக்கூடிய காவல்துறை சரியாக விசாரிக்காது அது சரியாக நீதியை விசாரித்து நிலைநாட்டாது தனக்கு கீழே இருக்கிற உளவுத்துறை சிபிசிங்கிற சிறப்பு காவல்படை இது எதுவுமே சரியில்லை அதனால் நீங்கள் சிபிஐ விசாரணை செய்யுங்கள் என்றால் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள் என்று பொருள் உங்களுடைய காவல்துறை சரியில்லை என்று நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள் என்று பொருள் அப்படி என்றால் உங்கள் தோல்வியை ஒத்துக்கொண்டு நீங்கள் பதவி விலகுவதை தவிர வேற வழி என்னால் கையால் ஆகல என்னால சரியா விசாரிக்க முடியல தோற்று போனது உங்கள் அரசு தோற்று போனது உங்களுடைய காவல்துறை நான் மதிக்கிறேன் எங்களின் காவல்துறையை நான் மதிக்கிறேன் உங்களிடத்துல ஒண்ணு கேட்கிறேன் இதுக்கு எதுக்கு சிபிஐ விசாரணை குற்றம் தெளிவாக தெரியுது நடந்தது என்ன தெளிவா தெரியுது அஞ்சு காவலர்கள் போனார்கள் தம்பி அஜித்தை விசாரிக்கிற பேர்ல அடித்து கொண்டு விட்டார்கள் குற்றம் நிகழ்ந்தது தெரியுது கண்கூடா தெரியுது இங்கே வேண்டியது நடவடிக்கை தானே ஒழிய

தண்டனை தான் நடவடிக்கை தான் தீர்ப்பு தான் நீதிதான் வேண்டுமே ஒழிய விசாரணை இல்லை விசாரிக்க வேண்டிய கேட்க வேண்டிய கேள்வி இந்த ஐந்து காவலர்களிடத்தில் விசாரிச்சு உங்களை அஜித்தை அடித்து விசாரிக்க சொன்ன அதிகாரி யார் அது கேக்கணும் அந்த அதிகாரி கிட்ட உனக்கு அஜித்தை போடாமல் நீ அஜித்தை அடித்து துன்புறுத்தி அவனை விசாரிக்க சொல்லி உனக்கு உத்தரவிட்ட எங்க வில்ல இருக்கான் இந்த பொம்பளை யாருக்கு பேசி அவன் இவனுக்கு சொன்னானோ அவன் தான் மெயின் அவரை மறைப்பதற்கு இவர்கள் இவர்களை உள்ள வைத்து விட்டு தற்காலிக இடைக்கால பணி நீக்கம் செய்து விட்டு மூணு சென்று கொடுக்கிறது ஒரு வேலை எண்பது கிலோமீட்டருக்கு அங்கே போய் கொடுக்குறது வேலை இல்லைன்னு சொல்லிட்டு போண்டிதான நீ என்னது ரெண்டு நாள் போவான் மூணாவது நாள் வேலையை வேணாம்னு எழுதி கொடுத்துட்டு வருவான் எண்பது கிலோமீட்டர் போய் போய் வந்த இது வேலை இல்லை வேண்டாத வேலை